வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகளுக்கான வானிலை குறித்த வினாக்களுக்கான விடையும் பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய வானிலை குறித்த சந்தேகங்களும். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஏப்ரல் 20 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. தற்பொழுது வெயில் மிக கடுமையாக இருக்கிறது. கடந்த ஆண்டு கூட பரவாயில்லை போல் இருக்கிறது. இந்த வார்த்தை அடிக்கடி நிறைவேற்ற வருது. மேலும் மழைப்பொழிவு ஆங்காங்கு இருக்கிறது. ஆனால் எங்களுக்கு அருகருகே பொழிகிறது, எங்களுக்கு பொழியவில்லை. கடலோர மாவட்டங்களுக்கு திடீரென்று கொட்டுகிறது. மழைக்காலம் போல் காட்சியளிக்கிறது. சென்னையில் 16 சென்டிமீட்டர் மழை 2 நாளைக்கு முன்னாடி. அந்த மழை அப்படியே அடுத்த நாளே எங்கே போனதுன்னே தெரியல, காஞ்சி கிடக்கு. அனல் வீசுது, வெயில் வீசுது, வெயில் கடுமையாக இருக்குது. ஏன் இப்படி திடீரென்று கொட்டுகிறது மழை, திடீரென்று வறண்ட வானிலை, அனல், அனலும் மழையும் மாறி மாறி அமைய காரணம் என்ன? என்ன ஆயிற்று இந்த உலகத்திற்கு? கடந்த பல ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா வெறும் வெயில் மட்டும் இருக்கும், மழையே இருக்காது. இப்போ மழையும் வருது, திடீர்னு வெயிலும் அடிக்கிறது. மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில், கர்நாடக எல்லையோர பகுதிகளில் ஆங்காங்கே பொழிகிறது. கடலோரம் எப்பொழுது மழை? இதெல்லாம் கேட்டிருக்கக்கூடிய கேள்விக்கான விடைக்காக இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். பொதுவாக வங்கக்கடலில் எந்தவித குறைந்த அழுத்தமும் இல்லை, வளிமண்டல சுழற்சி கூட இல்லை. காரணம், நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே ஆஸ்திரேலியாவை ஒட்டி தென்னரை கோளத்தில், அதாவது சுமத்ரா ஜாவா தீவிற்கு தெற்கே ஒரு சுழற்சி, நம்முடைய இந்தியாவிற்கு தெற்கே, இலங்கைக்கு தெற்கே, நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே மொரீஷியஸ் மற்றும் ரீயூனியன் பகுதியை நோக்கி நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு சுழற்சி, அதுவும் அங்கே போய் செயலுக்கு போகுது. இந்த சுழற்சி தெற்கே இருக்கிற காரணத்தினாலே வடக்கே இன்னும் உருவாக சாதக அமைப்பு ஏற்படலை. இந்த ரெண்டு சிஸ்டமும் போனால் தான் தென்சீன கடல்லேருந்து நிகழ்வு உருவாகி வங்கக்கடலுக்கு வரும். அது மே மாதம் இரண்டாவது வாரத்தில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது வரைக்கும் உயரழுத்தம் தான் ஆக்கிரமிச்சிருக்கு. ஏற்கனவே ஒரு குறைந்த அழுத்தம் வந்தது, வடகிழக்கு மாநிலங்கள் போடிச்சு, மழைப்பொழிவை கொடுத்துச்சு. தமிழ்நாட்டுக்கும் வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொடுத்துச்சு.
ஏன் வறண்ட வந்த காலத்தில் கூட சென்னையில் திடீரென்று வெள்ளப்பெருக்கு மழை காலம் போல் 16 சென்டிமீட்டர் மழை, 16 சென்டிமீட்டர் மழை கொட்டியது ஒரே நாளில் சென்னையில். அங்கே மட்டுமா திருவள்ளூர் கடலோரம், சென்னை, செங்கல்பட்டு வந்து விழுப்புரம் கடலோரம் வரை கொட்டியது. தினசரி இரவிலே மாலையில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரள எல்லையோரத்தில், கர்நாடக எல்லையோரத்திலையும், மலையிலையும், சேலத்திலையும், வாழப்பாடியிலையும் ஆங்காங்கே மழை. குன்னேரி பள்ளம் மழை, சிவகாசி RTO office மழை, நேற்றைக்கு 5 சென்டிமீட்டர் மழை. இப்படி மழை ஆங்காங்கே. ஏன் இப்படி? ஒரு இடத்துல அனலாக வீசுது, ஒரு இடத்துல மழையாக பெய்யுது, அனல் வீசி பிறகு மழை பொழியுது. காரணம் உயரழுத்தம் தான். தாழ்வழுத்தம் இல்லைன்னா அந்த இடத்த உயரழுத்தம் ஆக்கிரமிக்கும். ஏதோ ஒரு சிஸ்டம் இருக்கும், அது எதிர் சுழற்சியோ நேர் சுழற்சியோ ஏதோ ஒன்று இருக்கும். எதிர் சுழற்சி வந்துச்சுன்னா நேர் சுழற்சி விலகிடும். அதாவது உயரழுத்தம் இருந்தால் தாழ்வழுத்தம் எங்கே இருக்காது, தாழ்வழுத்தம் இருந்தால் உயரழுத்தம் இருக்காது. இப்போது இருப்பது எல்லாமே உயரழுத்தம். உயரழுத்தம் என்பது மேக உற்பத்தியை தடுக்கும், குளிர்காற்றை அனுப்பும். 24 மணி நேரமும் குளிர்காற்றை அனுப்பும். ஆனால் குளிர்காற்று பகலிலே வெப்பமடைந்து நீரை ஆவியாக்கி விட்டு வறண்ட காற்றாக உள்ளே போகும். அதுதான் உயரழுத்தத்தோட குணம். இது நம்ம கடலோரத்தில் தென்கோடி, இந்தியாவில் தென்கோடி கூர்ந்து போய் கன்னியாகுமரியில் கூர்முனையாக கன்னியாகுமரி முனையும் கோடியக்கரை முனையும் இருக்கிறது. பிற பகுதியில் பார்த்தீங்கன்னா அப்படியே விரிந்து பறந்து உள்ளே கடற்காற்று நுழையாத இடமும் இருக்குது, வேகம் குறைந்து நுழையக்கூடிய இடமும் இருக்குது. இதில் வட இந்திய நிலப்பகுதியில் மகாராஷ்டிரா, நாக்பூர், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா உள்பகுதியில் கடற்காற்றே போகாத இடம் கடும் அனலை கொடுக்கும். கடற்காற்று போனால் தான், கடற்காற்று யார் எடுத்துகிட்டு போவா? கடற்காற்றை உயரழுத்தம் எடுத்துகிட்டு போணுச்சுன்னா கடற்காற்றை எடுத்துகிட்டு போகாது உயரழுத்தம், மேலடுக்கு காற்று. அது உயரழுத்தமாக போணுச்சுன்னா அது மேக உற்பத்தியை தடுக்கும், வெப்பம் அடைந்து நீரை ஆவியாக்கி விட்டு வறண்ட அனல் காற்றாக தான் போகும் உயரழுத்தம். தரையிலேருந்து போகக்கூடிய குறைந்த அழுத்த காற்று ஏதாவது கடல்லேருந்து போனால் தான் அடி பகுதியில், தரை பகுதியில் காற்றை சுழற்றி இழுக்கும். அடிப்பகுதி எப்போதுமே குறைந்த அழுத்த பகுதி கீழிருந்து சுழன்று கொண்டு மேலே அனுப்பும், மேலாக்க சுழன்று கொண்டு மேலே போகும். தரைப்பகுதியிலிருந்து சுழன்று கொண்டு மேல் நோக்கி போவது குறைந்த அழுத்தம். மேலே இருந்து சுழன்று கொண்டு தரைப்பகுதியை நோக்கி வருவது உயர் அழுத்தம். மேலேருந்து கீழ் நோக்கி வந்தால் அது குளிரை கொடுக்கும். கீழே இருந்து மேலே போனால் அது மழையை கொடுக்கும். மழையை உண்டு பண்ணுவது கீழே இருக்கக்கூடிய நீராவி மேலே போய் மழை ஏற்படுத்துகிறோம். அப்போ இப்போ இருக்கிறது எல்லாமே உயரழுத்தம். உயரழுத்தம் அதில் இருக்கக்கூடிய குளிர் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து மேலடுக்கிலே உள்ளே போக மலையில் போய் மோதி மரங்களால் குளிர்வித்து மழைப்பொழிவு ஆங்காங்கே ஏற்படுத்த, கீழடுக்கிலே அது நீராவியாக மாறிய பிறகு வறண்ட காற்றாக பயணிக்கிறது உள் மாநிலங்கள் நோக்கி, தமிழ்நாட்டில் உள் மாவட்டங்கள் நோக்கி.
இந்த நிலையினால தான் வெயில் அதிகமாக இருக்குது. ஆனால் கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டு வெப்பம் உயராது. நல்லா யோசித்து பார்க்கணும். கடந்த ஆண்டு ஈரோட்டில் 111 டிகிரி ஃபேரன்ஹீட், 44 டிகிரி செல்சியஸ். இது வரைக்கும் 44லாம் போகலை. நேற்றைக்கு பதிவான வெப்பம் கூட நேற்றைய தேதியில் என்ன வெப்பம் பதிவாகணுமோ அவ்வளவுதான், சராசரி வெப்பம் தான் பதிவாகிருக்கு. வரக்கூடிய நாட்களில் 2லேருந்து 3 டிகிரி உயரும்னு சொல்லியிருந்தால் கூட அதுவும் இயல்பான வெப்பம்தான். ஆக 40 இருப்பது 42 மாறினாலும் இயல்பான வெப்பம்தான். புரியுதுங்களா? ஆகவே 38 இருப்பது 2 டிகிரி கூடும்னாலும் அது இயல்பான வெப்பம்தான். ஆனால் கடந்த ஆண்டு 111 டிகிரியாக இருந்தது. இந்த ஆண்டு 108 வரைக்கும் போகலாம். ஆனால் அந்த 108 சமாளிப்பதற்கு நாம் ஒரு வேண்டும். ஆனால் எல்லா ஊர்லேயும் 108 இருக்காது. அது மாதிரி பயப்படாதீங்க. எல்லா ஊர்லேயும் 108 ஆகாது. வேலூர் இந்த வருஷம் எங்கே அதிகமாகணும் பார்த்தீங்கன்னா வேலூர், திருத்தணி, சேலம், பெரம்பலூர், திருச்சி இந்த பகுதியில் மட்டும் 108 ஆகலாம். ஆனால் உயரழுத்தம் காரணமாக தான் 108. குறைந்த அழுத்த காற்று வரப்போகுது முதல் வாரம் ரெண்டாவது வாரத்தில் அன்னைக்கெல்லாம் குறைஞ்சிரும். அதனால் மாதத்தில் சில நாட்கள் 108 ஆகும். ஆனால் மாதம் முழுவதும் கிடையாது. கடந்த ஆண்டு வந்து மாதம் முழுவதுமே 111 இருந்துச்சு. இறுதி கட்டத்தில் தான் மழை பெஞ்சது ஈரோட்டில். பல நாள் குறைந்தபட்சம் 25 நாள் 100 டிகிரி 110 தாண்டியே இருந்துச்சு. ரொம்ப மோசமாக இருந்துச்சு கடந்த ஆண்டு. நூற்றாண்டில் அதிக வெப்பம். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் கடந்த ஆண்டு எப்படி அறிவிச்சிருக்குன்னா 1903க்கு அப்புறம் அதிக வெப்பம் பதிவான ஆண்டு 2024. நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்போ எவ்வளோ கோரமாக இருந்திருக்குன்னு பார்த்துங்க. அந்த மாதிரியெல்லாம் பதிவாகாது. ஆனால் இந்த ஆண்டு இந்த வெப்பத்தை நாம் உடல் ஏற்றுக்கொள்வதில் பெரிய சவால் இருக்குது. காரணம் ஆக்சிஜன் பற்றாக்குறை. இப்போது நாய் இருக்குன்னா நாய் நாக்கை தொங்க போட்டுட்டு பயங்கரமாக வயிறெல்லாம் அப்படியே ஆடும், இறைக்கும், மூச்சு வாங்கும். காரணம் என்ன? அதுக்கு ஆக்சிஜன் நாக்கால் தான் சுவாசிக்கும். ஆக்சிஜன் பற்றாக்குறை, வாயை திறந்து போட்டு தான் சுவாசிக்கும். அப்போ ஆக்சிஜனை தேடி இழுக்கிறது. ஆக்சிஜன் பற்றாக்குறையின் காரணமாக ஆக்சிஜனை அது தேடுகிறது. அப்போ அதனால தான் அந்த பிரச்சனை. அப்போ ஆக்சிஜன் எங்கே ஆச்சு? வெயிலால் லேசாகி மேலே போயிடு. மிக எடை குறைந்த காற்று ஆக்சிஜன். வெயில் காற்று வெப்பத்தால் லேசாகி மேலே போயிட்டுனா அப்புறம் ஆக்சிஜன் எங்கே கீழே இருக்கும்? நம்ம உடல் உபாதை தான் அப்புறம். இதுதான் பிரச்சனை. இப்போது ஆக்சிஜன் பற்றாக்குறை தான் உடலுக்கு பிரச்சனை கொடுக்குது. அதனால் மரங்கள் வளருங்கள். ஆக்சிஜன் பற்றாக்குறை, ஆக்சிஜன் லேசாகி மேலே போனாலும் பிறகு ஆக்சிஜன் வெளியிட்டு கொண்டே இருக்கும் மரம் அந்த பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும். மரங்களே இல்லை, எல்லா ஆக்சிஜனும் மேலே போயிட்டுனா அப்புறம் நமக்கு சுவாசிக்க முடியாது, கடுமையாக நோய்வாய்ப்பட்டு விடுவோம். அங்கே மரங்கள் வளர்த்திங்கன்னா ஆக்சிஜன் அதை வெளியிட்டுட்டே இருக்கும். வெப்பத்தை லேசாக்கி மேலே போனால் போகட்டும், மரங்கள் கொடுக்கும் தொடர்ந்து. அப்படிங்கிற ஒரு நிலையை மாற்றணும்.
ஆகவே ஆக்சிஜன் பற்றாக்குறை இருக்கிற காரணத்தால் நம்மளுக்கு அசௌகரியம் ஏற்படுகிறது. ஆனால் வெப்பத்தை பொறுத்த வரைக்கும் 102 39 டிகிரி தாங்க நேற்றைக்கு பதிவாகிருக்கு. 39 என்பது எவ்வளவு? 100. 38 என்பது 100, 39 என்பது 102. அதிகபட்சமாக போனால் 104க்கு போகலாம். இன்றைக்கு 104 வரக்கூடிய நாட்கள் 104 போகலாம். 108 என்பது அக்னி நட்சத்திர காலத்தில் சொல்லியிருக்கிறேன், அது ஓரிரு நாள் பதிவாகலாம். ஆனால் மழையும் இருக்கிறது, கோடையில் வெயிலும் இருக்கிறது. காரணம், நாம் மரங்களை மறந்தோம். அது நமக்கு ஆக்சிஜன் கொடுக்க தவறியது. நாம் அனுபவிக்கிறோம் குறைந்த வெப்பநிலையையும் அதிகம் போல். 39 டிகிரியே நம்ம 139 44 போல் தெரிகிறது. ஆகவே யோசிக்க வேண்டும். இதுதான் நம்மளுக்கு காரணம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி. கடலோர மழைப்பொழிவு கண்டிப்பாக மே முதல் வாரம் ரெண்டாவது வாரத்தில் இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி தான் இருக்கும். நிகழ்வு ரெண்டாவது வாரத்தில் கண்டிப்பாக வரும். மூன்றாவது நான்காவது வாரத்திலையும் நிகழ்வு இருக்குது. அது முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை. கடல் வெப்பம் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. பருவமழைக்கு சாதகமாகிறது. நல்லா கடல் உயரழுத்தம் இருக்கிற காரணத்தினால கடல் வெப்பம், கடல் நீரோட்டம் வலுவாகிறது. தரை வெப்பம் உயர்கிறது. வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி கோடை வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்கத்தான் கோடை மழையும் அதிகரிக்கும், பருவமழையும் தீவிரமடையும். ஆகவே அதிகரிக்கட்டும் வட இந்திய நிலப்பகுதி வெப்பம். கண்டிப்பாக பருவக்காற்று வசமாக ஈர்க்கப்படும், நல்ல மழைப்பொழிவை தரும். எல்லாம் ஒரு நன்மைக்கே. தொடர்ந்து இணைந்திருப்போம். நன்றி.